To J P's Fun World.
காட்டு விலங்குகள். சிங்கம். காட்டின் ராஜா. அது கர்ஜித்தால் அனைவரும் பயந்து ஓடிவிடுவார்கள். புலி. புலிக்கு அழகான கோடுகள் உள்ளன. அது இரையை பிடிக்க வேகமாக குதிக்கிறது. யானை. யானை பெரியது, நீண்ட தும்பிக்கை கொண்டது. அது வேடிக்கைக்காக தண்ணீரை தெளிக்க விரும்புகிறது. சிறுத்தை. இது ஒரு சிறுத்தை. சிறுத்தை மிக வேகமாக ஓடுகிறது. அது காட்டில் வேட்டையாடும். கரடி. கரடி பெரியது, வலிமையானது. அது தேன் சாப்பிட விரும்புகிறது. ஓநாய். ஓநாய்கள் கூட்டமாக வாழ்கின்றன. இரவில் அவை ஊளையிடுகின்றன. மான். மான்கள் மிகவும் அழகானவை, வேகமாக ஓடக்கூடியவை. அவை தாவரங்களின் இலைகளை உண்கின்றன. ஒட்டகச்சிவிங்கி. ஒட்டகச்சிவிங்கிக்கு நீண்ட கழுத்து உள்ளது. அது உயரமான மரங்களிலிருந்து இலைகளை உண்ணும். நரி. நரி மிகவும் புத்திசாலி விலங்கு. அது இரவில் வேட்டையாடி அமைதியாக நகரும். குரங்கு. மரங்களைச் சுற்றி குதித்து பழங்களைச் சாப்பிட விரும்பும் குரங்குகள். கங்காரு. ஒரு குட்டி கங்காரு அதன் பையில் அமர்ந்திருக்கிறது. அது அதன் வலுவான கால்களில் துள்ளி குதிக்கிறது. வரிக்குதிரை. வரிக்குதிரையை பாருங்கள். கருப்பு வெள்ளை கோடுகள் பார்க்கோடு போல அது காட்டில் மிக வேகமாக ஓடுகிறது. முதலை. அது முதலை. தண்ணீரில் ஒளிந்து கொண்டு அமைதியாகவும் அமைதியாகவும் இருக்கிறது. ஆனால் அது ஒரு வீரனைப் போல நீந்துகிறது. நீர்யானை. பெரியது, வட்டமானது. ஆனால் ஆஹா, அது நாள் முழுவதும் நீந்தவும் தண்ணீர் தெளிக்கவும் விரும்புகிறது. காண்டாமிருகம். அதன் மூக்கில் இருக்கும் பெரிய கொம்பை பாருங்கள். அது மெதுவாக நடக்கலாம், ஆனால் அது மிகவும் வலிமையானது மற்றும் சக்தி வாய்ந்தது. பாம்பு. அது ஒரு தந்திரமான சூப்பர் ஹீரோவைப் போல மிகவும் மென்மையாகவும் அமைதியாகவும் நகர்கிறது. பாண்டா. ஒரு அழகான கருப்பு வெள்ளை கரடி மூங்கிலை தின்று மென்மையான பொம்மை போல விளையாடுகிறது. முள்ளம்பன்றி. அதன் முதுகில் பல கூர்மையான கூர்முனைகள் உள்ளன. ஆனால் பயப்பட வேண்டாம், அது ஒரு அமைதியான மற்றும் அமைதியான சிறிய உயிரினம். ஆமை. அது மிகவும் மெதுவாக நடக்கும், ஆனால் அது மிகவும் புத்திசாலித்தனமானது. அது பாதுகாப்பற்றதாக உணரும்போது அதன் ஓட்டுக்குள் ஒளிந்து கொள்கிறது.
மனித குரங்கு. அது நம்மைப் போலவே தன் கைகளால் சாப்பிடும், சிரிக்க விரும்புகிறது, நாள் முழுவதும் விளையாடும். ஒட்டகம். ஒட்டகத்தை சந்தியுங்கள். அது பாலைவனத்தின் ராணி, சூடான மணலில் எளிதாக நடப்பது, பல நாட்கள் தண்ணீர் இல்லாமல் வாழ்வது. பனிக்கரடி. வெள்ளையாகவும் பஞ்சு போன்றதாகவும் இருக்கும் அது பனியையும் பனிக்கட்டியையுமே விரும்புகிறது. மேலும் அது அதன் குட்டிகளுக்கு மிகவும் இனிமையான பெற்றோராக இருக்கிறது. காட்டுப்பன்றி. இது ஒரு காட்டுப்பன்றி. சிறிய தந்தங்கள், பெரிய சக்தி. அது தன் தலையை வைத்துக் கொண்டு எதையோ சுவையாகத் தேடித் தரையை தோண்டிக் கொண்டே இருக்கிறது.
Thank for watching. Don't forget to like and subscribe for more fun learning videos on J P's Fun World.